ஹலோ வியூவர்ஸ், இது உங்கள் Arusuvai Update. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான ஈவினிங் ஸ்நாக். வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை வச்சு சூப்பராக இந்த ஈவினிங் ஸ்நாக்கை செய்திடலாம். ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு இது போல் செய்து கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட ஹெல்த்தியானதும் கூட. இது பண்ணுறதுக்கும் அதிகம் நேரம் எடுக்காது. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் ஒரு கப்பு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு 2 முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு நல்லா வடிகட்டிக்கணும். இப்போது கழுவிட்டு வடிகட்டிட்டு வந்துட்டேன். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதில் இருக்கிற ஈரத்துலேயே நல்லா ஊறி வந்துடும். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இதை ஒரு முறை நல்லா இது போல் பிசைஞ்சுக்கணும். லைட்டாக பிசைஞ்சு விட்டால் போதும். இது கூட சேர்க்குறதுக்கு ஒரு உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு கேரட் துருவரில் வச்சு இது போல் துருவி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். இது வேக வைக்காத உருளைக்கிழங்கு. இது கூடவே ஒரு பச்சை மிளகாவும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நறுக்குன கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இது கூட 2 ஸ்பூன் கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். காரம் இல்லாத பச்சை மிளகாவாக சேர்த்துருக்கிறதுனால அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்குறேன். இதோடையே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சீரகம் எடுத்துகிட்டு 2 கையிலையும் வச்சுட்டு இது போல் தேய்ச்சிட்டு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா இதை கலந்துக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கிறது போல் இருந்தால் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு இதை நல்லா கெட்டியாக கலந்துக்கணும். இது நல்லா கெட்டியான மாவாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. ஒரு உருண்டை எடுத்துட்டு இன்னொரு கையில் வச்சுட்டு நல்லா வடை போல் தட்டிக்கணும். ஓரங்களில் இது போல் சரி பண்ணிக்கோங்க. இது போலவே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வில் பேனை வச்சுட்டு தோசை தவாவோ இல்லை இது போல் பேனோ வச்சுக்கோங்க. இதில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம செய்து வச்சுருந்ததை 4-5 இதில் சேர்த்துக்கலாம். இல்லை அதிகமாக எண்ணெய் சேர்த்து கூட நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து தான் இதை வேக வைக்க போகிறேன். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டே இதை வேக வைக்கணும். அப்போ தான் உள்ளேயும் வெந்து மேலேயும் ஈவனாக வெந்து வரும். இப்போது எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கிறேன். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போது ரெண்டு பக்கமே நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இதை வெளியில் எடுத்துடுறேன். மீதி இருக்கிறதையும் இது போலவே செய்து எடுத்துக்கலாம். இப்போது அவல் ஸ்நாக்லாம் சூப்பராக தயாராகிடுச்சு. ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் வேணும்னு கேட்பாங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக இருக்குது. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.